கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களோடு என்ன வார்த்தை பேசுகிறார் என்று பார்ப்போம். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், என்னை சோதித்து பார். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த மாதிரி வாக்கு தத்துவங்களை நீங்கள் பற்றி கொள்ளும்போது அவரை அவர் அந்த வார்த்தை மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. இப்படிப்பட்ட ஆண்டவர் அவர் சொல்ல என்னை சோதித்து பார் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு அவருடைய வாக்கு தத்துவங்கள் நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அளவை அந்த ஆசீர்வாதத்தை நாம் மனதில் வைத்து ஒவ்வொரு நாளும் நினைக்கும் பொழுது அது நிச்சயமாக நடைபெறும். அப்படிப்பட்ட வாக்கு தத்துவங்களை நீங்கள் மனதில் நினைக்கும் பொழுது அது நிச்சயமாக நடைபெறும். அதுதான் சொல்கிறார், அந்த வா அந்த வார்த்தை மூலமாக தான் சொல்கிறார், என்னை சோதித்து பார் அப்படி சொல்கிறார். என்னை சோதித்து பார், இந்த மாதிரி வார்த்தையை நீ சொல்லிப்பாரு, அது நடக்கலைன்னா பார்ப்போம். அதில் முழு மனதோடு அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். என்னை சன்னதி நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவார், என்னுடைய வீட்டின் ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்தையும் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவார். இப்படிப்பட்ட வாக்கு தத்துவங்களை நாம் பூ அந்த பைபிளிலிருந்து எடுத்து அதை நாம் தினமும் அதை தியானிக்கும் பொழுது அது நிச்சயமாக உங்களுக்கு நடைபெறும். அதான் சொல்லுவார், அந்த மாதிரி வார்த்தைகளை நீ சொல்லும்போது இந்த வார்த்தை சொல்லி நீ நடக்கலைன்னா பாரு, அந்த மாதிரி சொல்லி சொல்லும் பொழுது அந்த நிச்சயமாக நடைபெறும். அதான் என்னை சோதித்து பார் என்று சொல்றார். காரணம் என்றால் அவருடைய வார்த்தையில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் அவரையே தியானித்து அவருடைய வார்த்தைகளை நீங்கள் தியானித்து எப்பொழுதும் அவருடைய வார்த்தையில் நீங்கள் உறுதியாக இருந்தால் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நான் பேசும்போது இந்த மாதிரி வார்த்தை அவர் அந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளும்போது உங்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. அவரை அவரை நீங்கள் சோதிக்க பா பார்க்க முடியாத அளவுக்கு அவர் உங்களை மேல் அந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இரண்டால் நீங்கள் அந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்க போகிறீர்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தியானித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதான் சொல்றார், அவர் ப வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் அளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். ஏனென்றால் நீ என்னுடைய வார்த்தை நீ பற்றி கொண்டு விட்டாய். ஆகையால் இன்று முதல் உன்னுடைய உன்னுடைய வீட்டிலே அவர் சொல்கிறார், பலகணிகளை திறந்து உனக்கு எல்லா ஆசீர்வாத பொக்கிஷங்களையும் அவர் தரப்போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.